Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Capsicum masala, அதாவது Capsicum gravy சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட ஒரு சூப்பரான சைடிஷ்ங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேப்சிகமில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் ஒரு மூணு பெரிய கேப்சிகம் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இந்த கேப்சிகமும் பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த அடுக்கடுக்காக இருக்கும் பாருங்கள், அந்த அடுக்கெலாம் வந்து பிரிச்சுட்டு நல்லா தனித்தனியாக எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வதக்கும் போது நமக்கு கரெக்டான பதத்தில் வதங்கி வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டர் ஸ்மெல் பிடிக்காதவங்க வந்து நீங்கள் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கேப்சிகம் கட் பண்ண கேப்சிகமும் பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை அனல் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. அனல் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த கேப்சிகம் மேலே இருக்கிற தோல், வெங்காயம் மேலே இருக்கிற தோல்லாம் லைட்டாக அப்படியே நல்லா வதங்கி வந்திருக்கணும் பாருங்கள். நிறம் மாதிரி நிறம் மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ சூப்பராக நமக்கு வதக்கியாச்சு. இப்போ ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் அப்படியே நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு பட்டர் பிடிச்சதுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு அதை லைட்டாக மெல்ட் ஆனோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நாட்டுப்பல் பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துருக்கேன். நான் தோலோடவே சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் உரிச்சும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரொம்ப பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். நான் வந்து பாதாம் ஒரு பத்து பன்னெண்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து திக்னஸ்க்காக தான் போடுறேன். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ நம்ம பாதாம் முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்குவேன். இது கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு நாலு பழுத்த தக்காளி சேர்த்துட்டு கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ நம்ம Capsicum masala தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் பட்டர் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அது கூட போ சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சீரகம் நல்லா பொரியணும். இது கூடவே அனல் லோ வச்சுட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விடுங்க. மிளகாத்தூள் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் பேஸ்ட்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி அரைச்சதுனால சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டிங்கன்னா போதும்.
அவ்வளோதாங்க. இப்போ மிக்ஸி அலசிட்டு அந்த தண்ணியெலாம் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவுலாம் உங்கள் அளவு தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையோடு இருக்கும் இந்த கிரேவி. கலந்து விட்டுட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், நல்லா கொதித்து ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதி வந்தோடனே நம்ம வதக்கி வச்சுருக்கிற கேப்சிகம், பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி விடுங்க. அனல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த கேப்சிகம் ஆனியனில் இருக்கிற அந்த எசன்ஸ்லாம் கிரேவி கூட இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்கும் போதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்து இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சமாக அளவாக சேர்த்துக்கோங்க. மறக்காமல் ஒரு டீஸ்பூன் வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் கொஞ்ச நாள். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய இலை கொஞ்சமாக எடுத்து கையில் லைட்டாக தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது இந்த கிரேவி நல்லா ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும்னா இன்னும் ஒன்று இது கூட நம்ம செய்ய போகிறோம். அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு சின்ன துண்டு எடுத்துகிட்டு நல்லா கேஸ் ஸ்டவ்வில் ஏதோ ஒரு பாத்திரம் வச்சு அது மேலே வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த புல்கா போடுவோம்ல, அது மேலே வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ சூடு பண்ண அந்த கறி வந்து கிரேவியில் ஒரு சின்ன கிண்ணம் வச்சு அது கூட வச்சு அது மேலே ஒரு ரெண்டு சொட்டு வந்து நெய் போட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. இப்போ அந்த அடுப்பு கறியில் அந்த நெய் போட்டோடனே அது ஒரு சூப்பர் ஃப்ளேவர் வரும். அது அந்த கிரேவி கூட கலக்கும்போது ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஃபீல் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து பட்டர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சிலர் நம்ம வீட்டில் பட்டர் சாப்பிட மாட்டாங்க, அதனால ஆயில் சேர்த்துருக்கேன். பட்டரில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சுவையான இந்த Capsicum masala தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.